அனைவருக்கும் இனிய வணக்கம். 1 Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு கடன். ஒரு ஜாதகத்தில் கடன் அப்படிங்கிறது ஆறாம் பாவத்தால் ஏற்படுவது. அப்போ ஒரு ஆறாம் பாவத்து அதிபதி எந்த விதத்திலாவது பாதிப்படைந்திருந்தால் ஆறாம் இடத்து அதிபதி திதிசூன்யமோ அஸ்தங்கமோ வக்கரமோ பாதகமோ அடைந்து லக்னாதிபதியை காட்டிலும் வலுவாக இருந்தால் ஜாதகருக்கு கடன் என்பது இருந்து கொண்டே இருக்கும். கடனோடு கவலை என்பதும் ஜாதகருக்கு இருந்து கொண்டே இருக்கும். அப்போ லக்னாதிபதியை காட்டிலும் ஆறாம் அதிபதி அதிகமாக இருந்து வலுவாக இருக்கும் பட்சத்தில் இந்த ஜாதகர் கடனால் பிரச்சனை உண்டு என்பதை புரிந்து கொள்ளவும். இவர்கள் கடன் வாங்கவே கூடாது. இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்பதை மறக்கக்கூடாது. ஆறாம் அதிபதி லக்னாதிபதியை காட்டிலும் வலுவானால் இவர்கள் ஒருபோதும் கடன் வாங்கவே கூடாது. இவை பொதுவான தகவல். நன்றி, வணக்கம்.